போனெல்லாம் டேப் பண்ணிட்டு இருக்காங்க. போனெல்லாம் டேப் பண்ணி, என் போன் எல்லாம் டேப் பண்ணிட்டு இருக்கு. யார் யார்கிட்ட பேசுறாங்க, என்னென்ன பேசுறாங்க, இவங்க ஏதாவது ஒரு என்ன பண்ணலாங்கிற அளவுக்கு இன்னைக்கு திமுக அரசாங்கம் கண்காணிச்சுட்டே இருக்கு. அதனால நீங்க எல்லாருமே போனை கொஞ்சம், நம்ம ஆட்கள் எல்லாருமே கொஞ்சம் போனை கொஞ்சம் எச்சரிக்கையா பேசினாலே ரொம்ப நல்லது. ஆக அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்மளை கண்காணிச்சுட்டே இருக்காங்க. இரட்டை இலக்கத்தில் நாம் சட்டமன்ற உறுப்பினராக சொல்வோம் என்று சொன்னாங்க. என்னை பொறுத்தவரையிலும் இரட்டை இலையோடு அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர் உள்ளே செல்வார் என்று நான் சொல்கிறேன். இரட்டை இலையோடு அதிகமான சட்டமன்ற உறுப்பினர். ஏன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மக்கள் விரோத ஆட்சி, மக்களுக்கு எதிரான ஆட்சி, ஆன்டி இன்கம்பன்ட் சொல்லக்கூடிய ஆட்சிக்கு எதிரான இன்னைக்கு ஒரு போக்கு இன்னைக்கு நிறைய வந்துவிட்டு இருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு நமது முதலமைச்சர் அவர்களே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிட்டாங்க, Out of Tamil Nadu out of control இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த மட்டும் 2026 அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகக்கூடிய ஆளே நமது திமுக அரசாங்கம் தான். 2026 நிச்சயமா இன்னைக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகிடும். அதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, எத்தனை சா வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களுக்கு நான் உண்மையிலேயே சொல்லிக் கொள்வேன், அந்த சா வந்தார், ஹரியானா மாநிலத்தில் அந்த சா போனார். அங்கே ஹரியானா மாநிலத்தில் அங்கே பிஜேபி ஆட்சி வந்தது. அந்த சா மறுபடியும் போனார் மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு. அங்கே மீண்டும் பிஜேபி ஆட்சி, மீண்டும் இல்லை, பிஜேபி ஆட்சியை உருவாக்கி கொண்டு வந்தார். அந்த சா போனார், டெல்லி பட்டணத்துக்கு போனார், அங்க பாரதிய ஜனதா ஆட்சியை கொண்டு வந்தார். இன்னைக்கு அந்த சார் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார். அந்த சார் தமிழ்நாட்டுக்கு தமிழகத்தில் பாரதிய ஜனதா ஆட்சியை கொண்டு வருவார். ஆகவே நாம் செய்ய வேண்டிய பணி என்ன அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். வருகிறோம், கூட்டமா இருக்கிறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நிறைய ஏற்பாடு பண்றீங்க, நிறைய உழைக்கிறீங்க, நிறைய போர்டு வைக்கிறீங்க. உண்மையிலே எனக்கே ஒரு கில்ட்டி கான்சியஸ், இவ்வளவு பண்றாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணும். ஏன் இவ்வளவு பணத்தை செலவு பண்றாங்க அப்படின்னு கூட நினைக்கிறேன். ஆனா அதையெல்லாம் விட மேலா நீங்க உண்மையிலேயே இந்த கட்சியை வலுப்படுத்தியது நம்முடைய முன்னாள் மாநில தலைவர்கள் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், நமது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவரை மாதிரி ஒரு நேர்மையான ஆள் யாருமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த மண்டலத்திலிருந்து கட்சியை பலப்படுத்தி அவர் ஒரு ரத யாத்திரை நடத்தினார். அண்ணன் பொன்னார் அவர்கள் தாமரை சங்கம மாநாட்டை மதுரையிலே நடத்தினார். அதன் பிறகு நம்முடைய மண்ணின் மைந்தன், இந்த மண்ணின் மைந்தன் இன்னைக்கு மாண்புமிகு மத்திய அமைச்சர் வேல் யாத்திரை மூலமாக வீரவேல் வெற்றிவேல் என்ற முழக்கத்தை முழங்கி 4 சட்டமன்ற உறுப்பினர் கொண்டு வந்தார். என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்தி மாண்புமிகு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இவ்வளவு பேர் கைத்தட்டக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமையை உருவாக்கி தந்திருக்கிறார். நமக்கு அதற்கு மேல் என்ன பொறுப்பு? என்ன பொறுப்பு என்றால் இனிமேல் தான் நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்பெல்லாம் இருக்கு. இவ்வளவு கட்டுமானத்தை, இவ்வளவு கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்த தலைவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது இரட்டை இலையோடு கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை அதிகமாக நாம் ஏற்பாடு செய்வதற்கு நாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களோடு அவருடைய தலைவர்களோடு இன்றிலிருந்து நாம் அனைவரும்.